கோவையில் கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரத்தில் 3 பேரை சுட்டு பிடித்திருக்கின்றனர் காவல்துறையினர்.
பெண்களின் மேல் கை வைத்தால் வெட்ட வேண்டியது விரல்களை அல்ல, தலையை.
கோவையில் இருட்டத் தொடங்கியதுமே விமான நிலையத்திற்கு பின்புறம் காதலர்களின் மீட்டிங் ஸ்பாட்டாகவும் மது அருந்துவோரின் ரிலாக்ஸ் பிளேஸாகவும் இருந்து வந்த இந்த ஒதுக்குப்புறமான இடத்தில்தான் மாணவிக்கு கூட்டு பாலியல் வன்கொடுமை நிகழ்ந்திருக்கிறது.
லவ்வர் கூட பேசணும்னா நைட்டு 11 மணிக்கு இப்படி தான் இருட்டான இடத்துக்கு போகணுமாம்மா?
அப்புறம் அங்க தோட்டம் இங்க தோட்டம்னு செருப்பு எடுக்கிறது, இதே வேலையா போச்சுல உங்களுக்கு.
கோவையில் மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட இடத்தில் பாஜக எம்எல்ஏ
மோப்பநாய் வானதி சீனிவாசன் ஆராய்ச்சி நடத்தி கொண்டிருக்கிறார்.
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம்.
அது வழக்கமாக மக்கள் போய் வரக்கூடிய ஒரு இடம். அது ஒரு கிரவுண்டு. அங்க வந்து கிரிக்கெட் விளையாடுற பசங்க அடிக்கடி வந்துட்டு போறாங்க.
கேட்டுக்க.
அதனால ரொம்ப தூரத்துல இருக்கு அப்படி எல்லாம் கிடையாது. அது போக்குவரத்து அனுமதிக்கப்பட்ட சாலை. ஆனா அந்த இடத்துல லைட் கிடையாது, அந்த எந்த விதமான ஒரு பாதுகாப்பு அம்சங்கள் கிடையாது.
வானதி அக்கா, லேட் நைட்டில் லவ் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க நீங்களும் உங்கள் பிஜேபி டீமும் சேர்ந்து 5-6 பெட்ரோல் லைட் எடுத்துட்டு இருட்டாக இருக்க இடத்துலலாம் போய் குத்து வச்சிருங்க, சரியாக்கா?
இதற்கு முன்பாக அந்த பகுதி மக்கள் அந்த இடத்துல சமூக விரோதிகள் இருக்கிறார்கள் அப்படிங்கறத காவல்துறைக்கு தெரியப்படுத்தியிருக்காங்க.
வர்றான் பார், வர்றான் பார், அங்க சுத்தி இங்க சுத்தி அவன் வழிக்கு வந்துட்டான் பார்.
என்னுடைய ஆட்டத்தை பாராட்டி ரூபாய் 200 அன்பளிப்பு அளித்த அன்பு அத்தான் பஞ்சாயத்து அவர்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றிகள் தெரியும். எங்க இருக்கீங்க அத்தான்?
2026 நீங்கள் எல்லாரும் சேர்ந்து, இல்லை நாம் எல்லாரும் சேர்ந்து இந்த மகளிருக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய தவறிய இவங்களை மாற்றுவோம்.
சொன்ன நேரத்துக்கு விஜய் வராததே அசம்பாவிதத்துக்கு காரணம்.
ஹலோ, என்ன கலாய்க்கிறீங்களா?
உன் மூஞ்சியெல்லாம் நான் கலாச்சிட்டாலும் வாயில நல்லா வருது பாரு.
ஒன்று மட்டும் சொல்கிறேன், எல்லா சூழ்நிலையிலும் உங்களுடைய ஒரு மகனா, அண்ணனா, தம்பியா, தோழனா உங்களோட நான் நிற்பேன்.
உள்ளுக்குள்ள உறுத்தல புறம்ப அப்படின்னு உங்க மனசாட்சி உங்களை பார்த்து கேள்வி கேட்காத மிஸ்டர் பார்த்தசாரதி.
வாங்க, நல்லா இருக்கீங்களா? உங்ககிட்ட வீடியோ கால்ல பேசும்போது ரொம்ப நேரம் பேச முடியல, நிறைய பேச தான் நேர்ல வர சொன்னேன்.
நீ எந்த டயலாக எந்த மாடுலேஷன்ல எப்படி மூஞ்ச வச்சுட்டு பேசணும் எனக்கு தெரியும்டா.
ஆனா நாங்க நிறைய கேட்க வந்திருக்கோம்.
8:45 நாமக்கல்ல பேசுறேன்னு சொல்லிட்டு ஏன் 8:45 தான் சென்னையில இருந்தே கிளம்புனீங்க?
மானம் கெட்ட பையன் பொறுக்கிறதுக்கு புறப்பட்டான்.
10 கோடி ரூபாய் சொகுசு பஸ்ல வந்த நீ 10 ரூபாய்க்கு ஒரு தண்ணி பாட்டில் கூட ஏன் எங்களுக்கு கொடுக்கல?
இந்த பாரு, நானும் உன்னை ரொம்ப நாளா வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அண்ணா அண்ணான்னு தலைவர்கள் பேரை சொல்லியே என்ன ஆளை காலி பண்ண பாக்குறேன்.
பேசுற ஸ்பாட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமும் லைட்டை ஆஃப் பண்ணிட்டு 1.25 மணி நேரம் ஏன் உள்ளேயே இருந்த?
அதுல என்ன உனக்கு அப்படி சந்தோஷம்?
அண்ணா, சும்மா ஜாலிக்கு பண்ணனே.
நீங்க பண்ண தப்பெல்லாம் மறைக்கதான் உங்க பஸ்ஸோட சிசிடிவி வீடியோவை மறைக்கிறீங்களா?
என் செல்லக்குட்டி ஏதோ பெருசா யோசிக்கிறேன். ஃபியூச்சர்ல பெரிய ஆளா வருவான் போல தெரியுது.
நேத்து சிபிஐ வேணாம்னு சொன்னீங்க, இன்னைக்கு சிபிஐ தான் வேணும்னு சொல்றீங்க. இப்படி மாத்தி மாத்தி பேசி எங்களை முட்டாளாக்க பாக்குறீங்களா?
ஏன் இப்படி மாத்தி மாத்தி குத்துறீங்க?
டேய், தொலைச்சு விடுவான் படுவா.
யாருக்குமே பதில் சொல்லாத நீங்க
மக்கள் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லியே ஆகணும். சொல்லுங்க.
கேக்குறாருல, சொல்லுப்பா.
இங்க வச்சு அடிச்சா பத்தாதுடா, நம்ம பேட்டையில வச்சு அடிக்கணும்டா. பேட்டைக்கா?
காலம் படுக்களை ஆற்றும், ஆனா கயவர்கள் செய்த பாவங்களும் வினைகளும் உறுத்து வந்து ஊட்டும்.
ஆரம்பிக்கும் போது நல்லா போய்கிட்டு இருக்கு, முடியும் போது ரொம்ப கவலைப்படுத்திடுறாங்களே. வந்துட்டாயா வந்துட்டாயா.
இப்பவே போறேன், உங்க அப்பா கிட்ட பொண்ணு கேக்குறேன். அவன் மட்டும் இல்லைன்னு சொல்லட்டும், அப்புறம் பாரு என்ன நடக்கும்.
என்னடா நடக்கும் சொல்லு.
இப்ப சமீப காலமா ஒரு புது ஒரு ஒரு நாலு எழுத்து வார்த்தை ஒண்ணு வந்திருக்கேன், தற்கூரி அப்படின்னு. என்ன, எதுக்காக அப்படி சொல்றாங்க? இது ஆர்வ கோளாறா? கொஞ்ச நாளாவே வந்து இந்த தற்குறி அப்படிங்கிற ஒரு வார்த்தை நிறைய கேள்விப்படுறோம். தற்குறினா என்னண்ணே அது?
ஒன்னும் தெரியாதவங்க பேரு தற்குறிம்பாங்க.
ஆட்சி எவன் கையில இருந்தாலும் சிஎம் எங்க அண்ணன் தளபதி விஜய் தான்டா.
தற்கொலைனா ஒன்னுத்துக்கு உதவாதவன்.
நான் அதிகமா பாட புஸ்தகத்தை படிச்சதை விட என் அண்ணன் தளபதியை பத்தி தேடி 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 படிச்சதாண்டா அதிகம்.
இப்பொழுது உன் விழா எலும்பை நான் சிறப்பிக்கிறேன்.
எங்க அண்ணன் தளபதிக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னு வையன், ஒருத்தன் உயிரோட வீட்டு திரும்ப மாட்டீங்க.
என் தம்பி பேசுற பேச்சுக்கு கைக்கு காப்பில்ல போடணும்.
இது இருக்கு போடுறேன்.
என்னடா எச்ச அரசியல் பண்ணிட்டு திரியுறீங்க? எங்க அண்ணன் வரும்போது கரண்ட் கட் ஆகுது.
இந்த கதையெல்லாம் என்னிடத்தில் விடாதே கபோதி, போட்டு விடுதே.
ஆம்புலன்ஸ்ல யாருமே இல்ல. ஒரு 20-30 ஆம்புலன்ஸ் எடுத்துக்கிட்டு சும்மா எங்க அண்ணன் மீட்டிங் நடக்கிற இடத்தையும் சுத்தி வரீங்க.
நான் சொல்லல, நல்லா காமெடி பண்ணுவாப்லன்னு.
அப்புறம் எங்க கட்சி கொடிய தோல்ல போட்டுக்கிட்டு கூட்டத்தோட கூட்டமா கலந்து எங்காலேயே அடிக்கிறீங்க. அப்புறம் எங்க அண்ணன் மேல செருப்பை வீசுறீங்க.
செம்ம காமெடி பண்ணுவாப்ல.
நான் எங்கடா பண்ணேன்? என்ன வச்சு நீங்க தான்டா காமெடி பண்ணுவீங்க.
ஏன்டா இதெல்லாம் பார்த்து பயந்து போறது? நாங்க என்ன டிஎம்கேவா டிவிகே? அந்த பவர் டிவிகேங்கிறது ஒரு பிராண்டுடா.
வேலை வெட்டி இல்லாம அடுத்தவங்க கதையை புடிச்சு அடுத்தவங்க மனசை நோக்கடிக்கிறவங்க தற்கொலை.
செந்தில் பாலாஜி, யாரோ செந்தில் பாலாஜி. ஆமா, கரூர் வேணா உன் கோட்டையா இருக்கலாம், ஆனா எங்க அண்ணன் தளபதிக்கு தமிழ்நாடே கோட்டை. நீ யாருன்னு எங்க அண்ணன் காட்டிட்ட, ஆனா எங்க அண்ணன் தளபதி யாருன்னு இனிமேதான் காட்டுவாரு.
தற்கொலைன்னா அதுதான், எல்லாமே தெரியாம தெரிஞ்ச மாதிரி நடிக்கிறவங்க.
எங்க அண்ணன் அமைதியா போன்னு நினைச்சாரு. சிங்கத்தை வேற குகையில இருந்து சீண்டிட்டீங்க. சிங்கம் வெளியே வரும்போது பெரிய ஆட்டம் எப்படி இருக்குன்னு.
இனிமே தானே பார்க்க போறீங்க எங்க அண்ணன் தளபதி ஆட்டமே வேற மாதிரி இருக்கும்.
ராஸ்கல் கையில கடிச்ச போன தொண்டை கடிச்சிடும் உன்னை.
மாநாடு நடத்த இடம் கொடுக்காததுக்கும் மாநாட்டுக்கு சரியான பாதுகாப்பு கொடுக்காததுக்கும் எங்க அண்ணன் மேல செருப்படுத்து வீசினதுக்கும் ஏன் இது எல்லாத்தையும் தாண்டி மாநாட்டுல போன அத்தனை உயிருக்கும் நீங்க பதில் சொல்லியே ஆகணும்டா.
நல்லா இருக்க.
எனக்கு ஒரு கெட்ட பழக்கம், அந்த சிரிப்பை என்னால் அடக்கவே முடியாது. மூஞ்சி முன்னாடி சிரிச்சிருவேன்.
தளபதி விஜய் ஸ்டைல்ல சொல்லணும்னா தமிழ்நாடே வெயிட்டிங்.
4 பேர் வந்து டீசெண்டா இருக்கும்போது ஒருத்த மட்டும் பேக் மாதிரி பேண்ட்டுக்கு சட்டை காம்பினேஷன் எல்லாம் போட்டுக்கிட்டு ஒரு கண்ணாடி போட்டுட்டு வந்தா
அடுத்தவங்கள தப்பா சொல்றான் பாருங்க, அவன் தான் தற்கூரி.
எனக்கு கரூர்ல தனியார் எனக்கு கரூர்ல ஒரு சத்திரம், ஒரு கல்யாண மண்டபத்தை வாடகைக்கு வாங்கி கொடுக்க சொல்லுங்க. அடுத்த எப்ப வாங்கி கொடுக்கறாரு சொல்லுங்க. நான் பர்சனலாவே பேசி விஜய் சாரை வர வைக்கிறேன். அவரால பண்ண முடியுமா?
நீங்க எங்க விஜய் சொல்ற, எங்க விஜய் அதிகாரப்பூர்வமா சொல்ல சொல்லுங்க. நாளைக்கே சொல்றேன். நாளை 24 மணி நேரம் நீங்க இப்ப கிளம்பி வர சொல்லுங்க. நான் என் சொந்த மண்டபத்தை தர்றேன். உங்களுக்கு எந்த
மண்டபம் வேற வச்சிருக்கீங்களா?
எந்த பாதிப்பு வராது காமேஷ். உங்க அண்ணனை
எம்எல்ஏவெல்லாம் இருந்திருக்காரு, எப்படி சார் இல்லாம இருக்கும்? எம்எல்ஏவெல்லாம் இருந்திருக்காரு, எப்படி சார் இல்லாம இருக்கும்?
தற்குறினா ஒன்னும் தெரியாதவங்க தான் தற்குறி.
எங்க தளபதிக்கு என்ன தகுதி? இப்ப ஆட்சி செய்யறவங்களுக்கு நல்ல தகுதி இருக்கா? ஒரு வந்து முதலீட்டுன்னு இழுக்கிறாங்க. முதலீடு என்ன பண்ணிட்டீங்க? 12,000 கோடிக்கு முதலீடு ஒசூர்ல போய் வைக்கிறாரு. இங்க தமிழ்நாட்டுல ஒசூர்ல வைக்கிறாரு.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா நீ.
தம்பி விடுப்பா, இதெல்லாம்
அப்படிலாம் விட்டுற முடியாது மேடம், அப்படிலாம் விட்டுற முடியாது. ஒசூர்ல போய் வைக்கிறாரு. இங்க தமிழ்நாட்டுல ஒசூர்ல வைக்கிறாரு. 49,000 பேத்துக்கு வேலைங்கிறாரு. தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன 49,000 பேர் வேலை தந்துருவீங்களா? தமிழ்நாட்டு மக்களுக்கு எத்தனை பேத்துக்கு வேலை அந்த லிஸ்ட் கொடுக்க முடியுமா?
No problem.
செல்ஃபிஷா அந்த தனம் பண்றது வந்து சொசைட்டியை பாதிக்குதா இல்லையான்னு தெரியாம தான் செய்யற சைடு தான் ரைட்னு செய்யறவங்க தான் தற்கொலை.
இல்ல இல்ல, அண்ணனுக்கு புரியல தெரியலன்னு தெரியல. ஐயா இப்ப அது சுப்ரீம் கோர்ட்ல சப்ஜுடிஸா இருக்கு ஐயா. சுப்ரீம் கோர்ட்ல பர்மிஷன் வாங்காம அங்க போக முடியாது.
சுப்ரீம் கோர்ட்ல வாங்க முடியாது.
போடா ஆமாடா, ஏதோ பைத்தியம் லூசு கெடுக்காத.
சுப்ரீம் கோர்ட்ல பர்மிஷன் வாங்காம அங்க போக முடியாது.
ஏய், இனிமே ஒரு வார்த்தை பேசினா இங்க கொலைய விடும்.
ஐயா உங்களுக்கு தெரியாது, நான் சொல்றேன். இப்ப அந்த கேஸ் இன்வெஸ்டிகேஷன்ல இருக்கு. இப்ப நீங்க அங்க போனீங்கன்னா என்ன வாதாடுவாங்கன்னா எதிர்த்தரப்பினர் இந்த இடத்துல போய் சாட்சிகளை கலைத்தார்கள்.
அப்படி மிதி அர்த்தம் முடிச்சேன். ஊர் பக்கமே வரக்கூடாது.
நாளைக்கு இன்வெஸ்டிகேஷன் சிபிஐ சப்ஜுடிஸ்ல இருக்கு சுப்ரீம் கோர்ட்டோடதுன்னா.
சோ இப்ப என்ன சிபிஐ விசாரணை முடிவு வர வரைக்கும் போறது
இல்ல.
இருந்த சாட்சிகளை மனம் மாற்றி விட்டார். அவருக்கு அவ்வளவு பெரிய கரிஷ்மான்னு சொல்லுவாங்க. அதனால சுப்ரீம் கோர்ட்ல அப்ளை பண்ணிருக்கு. அது வரும்போது அவர் போவார்.
புது சாக்கோ.
நம்மா நீங்க இப்படி பண்றீங்களம்மா.
தற்கொலை நமக்கு மட்டும் யோசிக்கிறது எல்லாமே, மத்தவங்க இல்லாம எல்லாமே நமக்காக யோசிக்கிறது எல்லாமே.
எஸ்ஐஆர்ல உங்களுடைய ஸ்டாண்ட் என்ன? இப்போ நிறைய கட்சிகளுக்கு அனைத்து கட்சி கூட்டத்திற்கு வந்து அழைப்பு கொடுத்திருக்காங்க. அழைப்பு கொடுத்தா போவீங்களா? உங்களுடைய ஸ்டாண்ட் என்ன சார்?
கண்டிப்பா அழைப்பு வந்தா கண்டிப்பா நாங்க போவோம். வந்தா கண்டிப்பா நாங்க போவோம். கண்டிப்பா நாங்க போவோம்.
அனைத்து கட்சிகளுக்கும் இந்த அழைப்பு என்பது விடுக்கப்பட்டிருந்த நிலையில தமிழக வெற்றிக் கழகத்துக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. நிலையில திமுக நடத்தக்கூடிய கூட்டம் என்பதால கலந்து கொள்ளவில்லை. அரசு சார்பில் இந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டிருந்தால் அதுல தங்களுடைய கருத்துக்களை முன்வைப்பதற்காக தமிழக வெற்றிக் கழகம் கலந்து கொண்டிருக்கும் என இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளாமல் தமிழக வெற்றிக் கழகம் இருக்கிறது.
இல்லைன்னா மட்டும் அறுத்து அப்படியே தள்ளி வரலாற கொட்டிடுவாரு.
இரியா, எல்லாம் ஒரு ரீசனோட தான் போய்கிட்டு இருக்கேன்.
நான் சிஎம் சார், அனைத்து கட்சி கூட்டத்தை வெளில எங்கேயோ வச்சிருக்கீங்க. அனைத்து கட்சி கூட்டம் வைக்கிறதா இருந்தா ஒன்று பனையூரில் வைங்க, இல்லை என் ஆஃபீஸில் வைங்க. வேற எங்கேயாவது வச்சீங்கன்னா நான் வரமாட்டேன், தெரியும்ல.
தமாஸ் பண்ணி விட்டுட்டீங்கல்ல. இந்த பாய்சன் பாசிச இந்த ஜாதி அரசியல் மதத்தை வைத்து குழப்ப நடத்தி கொண்டிருக்கும் அனைவர்களுக்கும் நாங்கள் ஒன்று தெரிவித்துக் கொள்கின்றோம். இது மக்களாட்சி, இது ஏழை எளியவர்களுக்கான ஆட்சி.
அவங்க நம்மள மாதிரி நார்மல் பீப்புள் கிடையாது காய்ஸ், சொன்னா புரிஞ்சுங்க.
பார்ட் டைம் அரசியல்வாதி அப்படின்னு உங்க தலைவர் மீது விமர்சனம் வைக்கப்பட்டது. இந்த சுற்றுப்பயணமும் அதுக்கு பதிலளிக்கும்னு பார்த்தா இது பார்ட் டைம் சுற்றுப்பயணம்னு விமர்சிக்கப்படுது.
எதையாச்சும் சொல்லியா?
வந்து இப்ப நான் என்ன உன்னை சொல்றது?
ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். 1972லிருந்து 77 வரையும் புரட்சி தலைவர் அவர்கள் வந்து புரட்சி பயணம் மேற்கொண்டார்.
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்வார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும்.
அது போல புரட்சி தலைவர் 2.0 ஆகிய நம்ம புரட்சி தலைவர் 2.0.
இது என்ன பிரமாதம்?
என்ன சொன்ன?
புரட்சி தலைவர் 2.0.
இவரா?
ஆமாங்க.
குச்சமே இல்ல.
சிரிக்காத சொன்னா எனக்கு அசிங்கமா.
இவர்கள்தான் குற்றவாளிகள் என்று எப்படி காவல்துறையினர் அடையாளம் கண்டாங்க?
சர்ச்சைக்குரிய கேள்வி.
இது தொடர்பாக 7 தனிப்படைகள் அமைக்கப்பட்டிருந்தன. இந்த 7 தனிப்படைகள் பல்வேறு கோணங்களில் விசாரணை நடத்தி வந்தார்கள். சிசிடிவி காட்சிகள் மற்றும் அந்த பகுதியில் இருந்த செல்போன் எண்கள் அடிப்படையில் இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட நபர்கள் அடையாளம் தெரிய வந்தது. இதனையடுத்து அவர்கள் எந்த பகுதியில் இருக்கிறார்கள் என்பது குறித்து காவல்துறையினர் தேடுதல் பணியில் ஈடுபட்ட பொழுது அவர்கள் கோவையை அடுத்த துடியலூர் வெள்ளக்கிணறு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு காட்டுப்பகுதியில் இருப்பது தெரிய வந்தது. 2 தனிப்படை போலீசார் அந்த பகுதியை நேற்று இரவு சுற்றி வளைத்தார்கள். அப்பொழுது காட்டுப்பகுதியில் இருந்த அந்த 3 பேரையும் காவல்துறையினர் பிடிக்க முயன்ற பொழுது அவர்கள் அந்த மறைத்து வைத்திருந்த அருவாளால் காவல்துறையினர் மீது தாக்குதல் நடத்தினர். இதனை அடுத்து காவல்துறையினர் தற்பாதுகாப்பிற்காக அவர்கள் தப்பி வந்து 3 பேரும் தப்பிச் சென்ற நிலையில் அவர்களை தற்பாதுகாப்பிற்காக கால் பகுதியில் சுட்டார்கள்.
ரொம்ப பிரமாதம்.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் அண்ணாமலை மீது தொடரப்பட்ட வழக்கில் நாளை விசாரணை நடைபெற இருக்கிறது.
குற்றவாளி ஞானசேகரன் கடந்த 2024ஆம் ஆண்டு டிசம்பர் 23, 24 தேதிகளில் யாருடன் போனில் பேசினார் என்பதற்கான ஆதாரம் தன்னிடம் உள்ளதாக பாஜகவுடைய முன்னாள் தலைவர் அண்ணாமலை தொடர்ந்து அறிக்கை வெளியிட்டிருந்தார். அதனை உரிய முறையில் விசாரிக்க வேண்டும், அதற்கு சிறப்பு குழு எந்த ஒரு பாரபட்சமும் இல்லாமல் விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வலியுறுத்தி நீதிமன்றத்தில் தேசிய மக்கள் சக்தி கட்சியுடைய தலைவர் ML Ravi தற்பொழுது மனு தாக்கல் செய்துள்ளார்.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஏற்கனவே இந்த தொடர்பான மனுவானது தாக்கல் செய்யப்பட்டு தள்ளுபடி செய்யப்பட்ட நிலையில் உச்சநீதிமன்றத்தில் இது தொடர்பாக இந்த மனுவை அவர் தாக்கல் செய்தது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது.
உனக்கு வேணும்டா, உனக்கு இது வேணும், இன்னும் வேணும், உன் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.